முக்தியா? புரியல புரியல.
முக்தின்னு சொல்லுவாங்களா, முக்தி அப்படின்னு.
ஆமா ஆமா,
அதை பத்தி கேக்குறேங்கண்ணா நான்.
அது சைவ எல்லா சமய மதத்திலையுமே அந்த முக்தியை நோக்கி தான் எல்லாருமே பிரயாணம் பண்ணிட்டு இருக்காங்க.
ஓகேங்கண்ணா.
முக்தி தான் அவங்களுக்கு தேவைப்படுறது. இப்ப முக்தின்னா என்னன்னா பிறவாது இருத்தல், அதுக்கு பேர் தான் முக்தி.
அந்த அருட்பெருஞ்சோதியோட மெர்ஜ் ஆகி அப்படியே இதாயிடுறது.
அதான் ஜோதியில கலந்துட்டாதான் அது முக்தி அடைய முடியும்.
சரிங்கண்ணா.
அந்த முக்தி அடைதல் அப்படின்றது சுத்த சன்மார்க்கத்தில் மறுக்கிறார் வள்ளலார்.
ஓகேங்கண்ணா.
அதாவது முக்தி அடைதல்னா நம்ம பிரிஞ்சிருக்கிறோம் கடவுளை,
ஆ
நாம வந்து கடவுளை நினைச்சு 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 ஜபம் பண்ணி தபம் பண்ணி உலகத்தை வெறுத்து உடலை மறந்து வருத்தி மருந்து இதுவே மனதை இறக்கும்படி செய்து நாம வந்து ஜோதியில கலந்தால்தான் இத்தனை அந்த பிறவி கடலை நீந்த முடியுன்றாங்க.
ஆ ஆ வருத்தி வருத்தி. ஆ
இதுதான் எல்லா மதத்தினுடைய கோட்பாடு.
ஆ சைவ எல்லா மதத்தோட கோட்பாடு. ஆ ஆ
அது நாம வேற இருக்கோம், நம்ம வந்து அந்த கடவுளை போய் சேர்ந்துட்டு அவரோட ஐக்கியமாயிட்டு அந்த ஜோதியில கலந்துட்டா நமக்கு மறுபடியும் பிறவி கிடையாது, அதுக்கு பேரு முக்தி அப்படின்றாங்க.
ம் ஆ சரிங்கண்ணா.
இப்பதான் வந்து இந்த முறை வந்து இதுக்கு வந்து மனிதன் வந்து இறைவனை நோக்கி ரோடு போட்டாங்க.
ஆ
ஒரு மனிதன்ல ஒரு உயர்ந்த நிலையை ஒழுக்கமும் அறிவும் தியானமும் ஞானமும் அடைந்து அவங்க அந்த உள்ள போய் அதெல்லாம் பார்த்துட்டு மக்களுக்கும் தன்னை போல் இது பண்ணணும்னு சொல்லிட்டு ஒரு ரோடு போட்டு கொடுத்தாங்க.
ம்
இந்த ரோடு வழியில நீங்க போனீங்கன்னா அது கடைசியில அந்த ஜோதியில போய் கலந்துடலாம், திருப்பி இந்த உலகத்துல வந்து பிறந்து அவஸ்தப்படணுன்றது கிடையாது.
சரிங்கண்ணா.
மறுபடியும் பிறவாம இருக்கணும். அந்த உலகத்துல வந்து இந்த மாதிரி இன்னலும் துன்பமும் அவஸ்தையும் பேரவஸ்தை அடையாம இருக்கணும்னு விரும்புறவங்களாம் வாங்க வந்து வந்து இந்த இதுல வந்து சரியை கிரியை ஞானம் யோகம் இதெல்லாம் என்ன எது யாருக்கு பிடிச்சோ பின்பற்றி அந்த ஜோதியில சிவஜோதியில கலந்துருங்க. அப்பதான் வந்து இந்த மறுபடியும் வந்து பிறக்க முடியாதுன்றது தான் முக்தி.
ஆ
இப்ப வந்து இதெல்லாம் வந்து ஒரு மனிதனே ஒரு புனித நிலை அடைந்து அந்த கடவுள் ஜோதியை கலப்பதற்கான வழிமுறையை கற்பித்தான் அப்படின்னு சுவாமி சரவணானந்த அவர்கள்.
ஓகே ஓகேங்கண்ணா.
அதான் சுவாமி வள்ளலாருடைய உள்ள கிடக்கை தான் சுவாமி விளக்கம் கொடுக்கிறார்.
சரி சரிங்கண்ணா.
இப்போ என்னன்னா இறைவனே வெளிப்படுறார் உள்ளிருந்து.
ஆ
அப்ப அவரு ஒரு புதுசா ஒரு ரோடு போடுறார்.
இறைவன்.
ஆமா, அந்த ரோடு மேட்டிலிருந்து கீழே இறங்கி வருது,
ஆ. ஓகேங்கண்ணா.
மேல இருந்து கீழே இறங்கி வருது. நம்ம போட்டது இப்ப நம்ம சமய மத யோக மார்க்கங்கள்லாம் கீழே இருந்து மேல போறது.
ஆ. மேல போறது.
மேல இருந்து இது வந்து மேல் இடத்துல இருந்தே இந்த ரோடு வந்து வருது.
ஓகேங்கண்ணா.
அப்ப இந்த ரோடு போட்டது யாருன்னா இறைவனே, எல்லாம் வல்ல இறைவனே. இந்த முறை அந்த அருட்பெருஞ்சோதி இறைவனே ரோடு போட்டு கொடுக்கிறார். அந்த ரோடுக்கு பேர் தான் மார்க்கம், சாலை. என்னது? சுத்த சத்து மார்க்கம்.
சுத்த சன்மார்க்கம்.
அப்படின்னா என்ன ஷார்ட்டா சொன்னோம்னா கடவுள் பாதை.
கடவுள் பாதை.
கடவுளே ஒரு பாதை போடுறார். அவரு வந்து நம்மை அடைகிறார்.
ஆ. ஓகேங்கண்ணா.
நம்மை அடைந்து நமது உடல், உயிர், மனம், ஆன்மா இதுல வந்து தன்னையே கலப்பிக்க செய்து தானே இங்க வாழ ஆரம்பிக்கிறாரு. இந்த உடல் அழியாதிருக்கும்படி ஒளியுடலோடு அவரே வாழறார்.
அதாவது அருட்பெருஞ்சோதி ஆண்டவரே இந்த ஆன்மாக்குள்ள வந்து இணைஞ்சிடுறாரு.
ஆமா, அது நான் வாழ வர்றாருன்னா ஏற்கனவே இந்த உயிர், உடல், மனம், ஆன்மா எல்லாமே அவருடையதுதான், நம்முடையதுன்னு எதுவுமே கிடையாது.
ஆமா, ஒண்ணும் கிடையாது.
ஆக முன்பு கருதிய கருத்துக்கள் எல்லாமே தவறு.
ஆ.
அதாவது கடவுள்ல இருந்து நாம பிரிந்து இருப்பதாக நினைத்தது தவறு.
தவறு தவறு. ஆ.
ஏன்னா அதே மாதிரி நாம வந்து கடவுளை சென்று அடைய வேண்டும்,
ஆ. அது தவறு.
ஐக்கியமாக வேண்டும் அப்படின்னு நினைக்கிறது தவறு.
ஆ.
ஏன்னா நாம் பிரிந்திருந்தால் தானே திரும்ப போய் சேர்றதுக்கு.
ஆ. சேர முடியும், சேர முடியும். ஆ, கண்டிப்பா.
நாம பிரிந்திருந்தால் தானே திரும்ப போய் சேர்றதுக்கு.
ம்.
அதான் இறைவன் சொல்றார், துண்ணும் அனாதியே சூழ்ந்து என்னை பிரியாது என் உறவாகி என் உறவே.
ம். ஆ.
இது வந்து வள்ளலார் வந்து முக்தி அந்த ஒளி உடம்பு பெற்ற பிறகு பெற்றதில்லை, உள்ளதை சொல்றார்.
சரிங்கண்ணா.
ஒரு ஆன்மாவுக்கும் அந்த ஆன்மாவுக்குள்ள இருக்க உள்ளொளிக்கும் உறவு எப்பேற்பட்ட உறவு அப்படின்றத அத அந்த வாசகத்துல சொல்றார்.
ம்.
சத்திய வாசகத்துல துண்ணும் அனாதியே சூழ்ந்து, அது வரலாறுக்குன்னு இல்ல, எல்லாருக்குமே பொதுவானது.
ஓகே. ஆ, அனைவருக்கும் அனைவருக்கும்.
ஆனா அனாதி காலமாகவே ஒரு ஆன்மாவை சூழ்ந்து அந்த ஆன்மா விட்டு இறைவன் பிரியாது அத்துவிதமாக நம்முள் நாமாக பொருந்தி இருக்கின்றார். அப்படி இருக்கும்போது இந்த உண்மையை வந்து ஆண்டவரே வெளிப்படுத்தல, அதுதான் முக்கியம்.
ம். ஓகே, ஓகேங்கண்ணா.
அது யாரையும் குறை சொல்றதுக்கு இல்ல. ஆண்டவர் இந்த உண்மையை யாருக்கும் இதுவரையில முழுமையா வெளிப்படுத்தல.
ஓகே, ஓகேங்கண்ணா.
அதனால்தான் வந்து முக்தி அடைதல் என்ற இதை வந்து வள்ளலார் மறுக்கிறார்.
சரி சரிங்கண்ணா.
அந்த நாம முக்தி நிலையில தான் இருக்கிறோம் என்பதை கிளாரிஃபை பண்ணிக்கணும்.
ஓகே ஓகேங்கண்ணா. அவங்க சொல்றது பிறவா நிலை வேண்டாம், அதாவது திரும்பி இந்த ஜென்மம் வேண்டாங்கிறாங்க. வள்ளலார் வந்து இரவா நிலையை நோக்கி கைடு பண்ணிட்டு இருக்காரு.
அதேதான் அவங்க வேண்டியது பிறவாமை.
அதாவது பிறக்கவே வேண்டாம்னு நினைக்கிறாங்க.
பிறவாமை பிறவாமை. ஆமா, பிறவாமைன்னு வரும்போது உங்களுக்கு அங்க தேகம் இருக்காது, உயிர் இருக்காது, ஒண்ணுமே இருக்காத போது அப்படி ஒண்ணுமே இருக்காத ஒரு நிலை நமக்கு தேவைன்னா அது ஆரம்பத்திலேயே இறைவன் கொடுத்துருக்கலாமே.
ஒண்ணுமே இருக்காது, ஒண்ணுமே இருக்காது. வேஸ்ட்.
நாம வேண்டி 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 அழுது தொழுது தோத்திரம் பண்ணி கெஞ்சி கூத்தாடி தான் இறைவன் கொடுக்க வேண்டிய ஒரு அவசியம் இல்லைல்ல.
கண்டிப்பாங்கண்ணா. கண்டிப்பா கண்டிப்பாங்க.
அது முதல்லயே கொடுத்துருக்கலாமே.
ஆமா ஆமாங்கண்ணா.
ஏன்னா தேகம் இல்லாத நிலையில தானே அந்த ஆன்மா ஆரம்பத்துல இருந்தது.
ஆமா ஆமா ஆமா.
அப்ப இத்தனை கோடி வருஷமா தேகமும் உயிரும் கொண்டு இந்த உலகத்துல வாழ்ந்திருக்குன்னா அதுக்கு ஒரு காரணம் இருக்கணும் இல்லைங்களா?
அதுதான் இந்த மரணம் இல்ல பெருவாழ்வு.
அதுதான். அதாவது ஒரு ஆன்மாவுக்கு ஆன்ம விளக்கம் வேணும்னா பிசிக்கல் தேகம் இருந்தால்தான் ஆன்ம விளக்கம் உண்டாகும்.
ஓகேங்கண்ணா.
இந்த பிசிக்கல் தேகமும் இதுக்குள்ள உயிரும் இருந்தால்தான் ஆன்ம விளக்கமே இருக்கும். அது ஒரு இயற்கையானது. அதாவது பதி, பசு, பாசம் இந்த மூன்று கூறும் வந்து ஒன்னாவே இருக்கும். அதை பிரிக்க கூடாது, பிரிக்க முடியாது. பிரித்தால் நம்முடைய இருப்பு சூன்யமாகும்,
ஓகே ஓகேங்கண்ணா.
அனுபவம் கெட்டுவிடும். இதுதான் வரலாறு சொல்றது.
பதி
அனுபவம் கெட்டுவிடும்.
பசு பாசம். ஓகேங்கண்ணா.
அந்த பதின்றது அந்த கடவுள், பசுன்றது ஆன்மா.
ஆன்மா
இந்த பாச நிலைகள் அப்படின்னு எதுன்னு பார்த்தீங்கன்னா இதுல எல்லாமே வந்துடும். பாச நிலையில இருந்து இந்த உடல், உயிர், மனம், இது எல்லாமே இந்த பாச நிலைகள்ல வந்துடும். இது இந்த பாசத்தை வந்து அருள் ஒளியா பார்க்கணும்.
ஓகேங்கண்ணா. புரியுது புரியுது.
பாசம்ன்றது வேண்டாத ஒன்று அல்ல.
அதாவது ஆணவ மலத்தை வந்து அவங்க முழுசு நீக்கணுங்கிறாங்க, வள்ளலார் வந்து அரை மட்டும் நீக்கணும்னு சொல்றாரு.
ஆணவ மலம்ன்றது அந்த ஆணவம் என்பதே பிரணவமா மாத்தணும். அந்த பிரணவம் தான் வித்து நிலையில ஆணவமா இருக்கு.
பிரணவம்னா அந்த ஓங்கிறத சொல்றீங்களா? பிரணவம்னா என்னங்கண்ணா?
பிரணவம் அப்படின்னா அகர உகர மகரம்
ஓகே ஓகேங்கண்ணா.
ஆ உ. பிரணவம் நம்ம போட்டு குழப்பிக்க வேண்டாம். அதாவது அவங்க என்ன சொல்ல வர்றாங்கன்னா, அதாவது இறைவன் எதுக்காக இந்த பிறவியெல்லாம் வருதுன்னா, இறைவன் வந்து அகண்ட வெளியில இருக்க இறைவன் தனது உண்மையை எப்படி வெளிப்படுத்துறாருன்னா அந்த மூன்று நிலையில வெளிப்படுத்துகிறார்.
ஆ ஆ ம் அகரம் உகரம்.
அகரம் உகரம் மகரம். அதாவது அகரம்னா இந்த உடல், இது உருவத் தோற்றம்.
ஆ ஓகேங்கண்ணா. ஆ
இதுக்கு உள்ளீடாக இருக்கிறது உயிர், அது அரு உருவத் தோற்றம்.
ஆமாங்கண்ணா. ஓகேங்கண்ணா.
அதுக்கு அதீதத்துல காரணமா இருக்கிறது இம் மகர ஜோதி உள்ளொளி,
இம் அகரம் உகரம் அகரம்.
அது அருவம்.
ஓகேங்கண்ணா.
ஆக உருவ சித்தி, உருவ தேக சித்தி, அரு உருவ தேக சித்தி, அருவ தேக சித்தி, இது மூன்றும் கூடி 3 in 1 விளங்குறது தான் ஆ உ இம் ஆ உ இம் ஓம்.
ம் இதுதான் இந்த திரிதேக சித்தின்னு சொல்றதாங்கண்ணா. இதுதான் இந்த திரிதேக சித்தின்னு சொல்லுவீங்களா? அது இதுதாங்கண்ணா.
ஆமா, இதுக்கு பேர் தான் திரிதேக சித்தி. இறைவன் வந்து தனது உண்மையை அருவ அருவுருவ அருவ நிலைகளில் வெளிப்படுத்துகிறார்.
ஓகே. உருவ.
அது ஒரு இயற்கையை அப்படிதான் வெளிப்படுத்தணும்னு இருக்கு.
ஓகேங்கண்ணா. மறுபடியும் சொல்லுங்கண்ணா, என்னென்னங்கண்ணா? அருவ அருவுருவ.
அதாவது அருவம்னா கண்ணால பார்க்க முடியாது, அதுதான் ஞான தேகம்.
ஆ ஓகேங்கண்ணா. ஓகேங்கண்ணா.
அந்த ஞான தேகத்தை சொல்ற ஒரு எழுத்து தான் இம் என்ற மகர ஜோதி.
இம் என்ற எழுத்து.
மகர ஜோதி அப்படின்ற உள்ளொளி, அதுதான் ஞான தேகமா இருக்கு.
ஓகேங்கண்ணா.
எறும்பு கூட உள்ள இருக்கு, அதுதான் கடவுளா இருக்கு. கடவுளா இருக்கு, ஆன்மாவா இருக்கு, எல்லாமே.
ஓகேங்கண்ணா. ஞான தேகத்தை பார்க்க முடியாது, அதுதான்
ஆமா, பார்க்கவே முடியாது, உணரதான் முடியும்.
மகரம்.
அது வந்து ஒவ்வொருத்தருடைய இன்னர் செல்ஃப் அதுதான்.
ஓகேங்கண்ணா.
இன்னர் மோஸ்ட் செல்ஃப் அதுதான். நம்முடைய ஆதி மூல சுயமே அதுதான்.
ஓகேங்கண்ணா. ஓகேங்கண்ணா.
அதுக்கு அடுத்தது அதிலிருந்து வெளிப்படுறது தான் உயிர் உணர்வு.
ஓகேங்கண்ணா.
அதுதான் அருவுருவ நிலை. அதை கூட பார்க்க முடியாது, அதை உணரத்தான் முடியும். அது கூட
ஓகேங்கண்ணா.
அந்த உயிர் உணர்வு தான் நமக்கு எல்லா விதமான அனுபவத்தையும் பெற முடியும்.
ஓகே ஓகேங்கண்ணா.
ஒரு ஞானி அக அனுபவம் பெறணும்னாலும் அந்த உயிர் உணர்வு தான் தேவை.
ஆ ம்
நம்மள மாதிரி புலன் இன்பத்தை உலகத்துல உலகம் என்கின்ற புறப்பக்கம் சார்ந்து உலக இன்பத்தை தூக்கணும்னாலும் உயிர் உணர்வு தான் தேவை.
ஓகேங்கண்ணா.
அது இந்த பக்க அனுபவம் சரி, அந்த பக்க அனுபவம் சரி, ரெண்டுத்துக்கும் பொதுவானது உயிர் உணர்வு தான்.
ம்
இந்த உயிர் உணர்வு தான் ஆண்டவர் வந்து தன்னை அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணையா வெளிப்படுத்துறார்.
ஓகேங்கண்ணா.
இதுக்கு பேர் தான் அருவுருவ தேகம், பிரணவ தேகம் பேர் இதுக்கு பேர்.
ஓகே ஓகேங்கண்ணா.
இதுவே புறத்துல கண்ணால பார்க்கக்கூடியதாகவும் இருக்கும். அதுக்கு பேர் உருவத் தோற்றம். உருவத் தோற்றம் அது ஒரு தோற்றம், பார்க்கறதுக்கு அது ஒரு தோற்றமா இருக்கும்.
தொடர் இப்ப நம்ம இருக்கிறது பிசிக்கல் பாடி.
அதுதான் வந்து புற வடிவம்.
ஓகே ஓகேங்க.
இது நமக்கு எப்படி இருக்குதுன்னா அதுதான் சுத்த தேகம். ஆனா நமக்கு வந்து இப்ப அதுவே நமக்கு எப்படி இருக்குன்னா தூள தேகமாகவும் சூக்கும தேகமாகவும் காரண தேகமாகவும் இருக்கு.
சூட்சும தேகம், காரண தேகம்.
அதை வந்து பிரணவ நிலையை அந்த ஒளி நிலையை அடைகின்ற போது தூள தேகம் சுத்த தேகமாகவும் சுக்கும தேகம் அருவுருவ அருட்பிரகாச பிரணவ தேகமாகவும் அந்த காரண தேகம் வந்து ஞானாகாச பரமாகாச வடிவமாகவும் மாறிடும்.
ஆ ஆ தேகம், ஞான தேகம்.
இதுக்குத்தான் ஆமா திருதேகம்.
இதுதான் திரிதேக சித்தி. ஆ ஓ இம்.
ஆமா, இதுதான் மொத்தம் சேர்ந்து எல்லாமே சேர்த்து ஓங்கார நிலை, ஓங்கார நிலை. இதுதான்.
ஓகேங்கண்ணா.
இப்படிதான் ஆண்டவர் வெளிப்படுறது. அவரு திருவுள்ளம் கொண்டிருக்கார்.
ஓகே ஓகே.
ஆண்டவருடைய திருவுள்ளம் இப்படி இருக்க நம்ம எல்லாத்தையும் ஒண்ணுக்குள்ள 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 ஒரு அடக்கி
ஆ ஆ
கொண்டு போய் அதில் வச்சுட்டா அப்புறம் கடவுளுடைய கோலே மாறிடுத. அது ஆப்போசிட்டா இருக்குல்ல. இப்போ அந்த காலத்துல ஒரு 40 ஒரு 25-30 வருஷத்துக்கு முன்னாடி டிரான்சிஸ்டர் ரேடியோ இருக்கும் பாத்தீங்களா?
அதான்
சின்னதா சின்னதா டிரான்சிஸ்டர் ரேடியோ பாத்துருக்கீங்களா?
அந்த ஒரு ஆண்டனா வச்ச மாதிரி சின்ன ஒரு ரெக்டாங்கிள் பாக்ஸ் மாதிரி இருக்கும், அதானங்க சொல்றீங்க?
டிரான்சிஸ்டர் ரேடியோ சின்னதா வச்சிருப்பாங்க. அது வந்து அந்த இது இப்ப ரஷ்யாவிலிருந்து கூட அது கேட்கும், நீங்க வைக்கலாம்.
ஆ ஓகே ஓகேங்கண்ணா.
ஆனா அந்த அந்த அதுலயே ஏரியில் இருக்கும். அது வந்து ஒண்ணு ஒன்னு அதை நல்லா ஹைட்டா தூக்குறதுக்கு ஒண்ணுல ஒண்ணு ஒண்ணுல ஒண்ணு இன்சர்ட் பண்ணி வச்சிருப்பாங்க.
ஆ ஏறிட்டு இருக்கோம். ஆமா ஆமா, பாத்துருக்கேங்க. இருந்ததுண்ணா எங்க வீட்டுல பழைய முதல்ல நாங்க வச்சிருந்தோம். அது
அது 3 4 3 இருக்கும், 3 4 இருக்கும். 1 இன்ச்சு சப்போஸ்.
மூணு மூணு இருக்கும்.
ஆமா, நம்ம ஒரு ஆமா
ஒண்ணுக்குள்ள ஒண்ணு, ஒண்ணுக்குள்ள ஒண்ணு இருக்கும். குட்டியா இருக்கும். அது மேல ஓபன் பண்ணீங்கன்னா அப்படியே ஓபன் பண்ணி ஓபன் பண்ணி வரும் அப்படியே.
நம்ம கேட்கும் போது அதை வந்து ரேடியா வந்து விளங்குகின்ற பொழுது எல்லாத்தையும் வெளியில விடணும் இல்லையா?
ஆமா, ஆன் இருக்கும்போது
நீங்க ஆஃப் பண்ணணும்னா எல்லாத்தையும் உள்ள வச்சிடலாம்.
க்ளோஸ், எல்லாத்தையும் க்ளோஸ் பண்ணி ஹோல்டு பண்ணிடலாம்.
அந்த ரேடியோ பாடாது, அதோட சரி.
ஆமா, ஆஃப் ஆயிரும்.
ஆனா இந்த ரேடியோன்றது ஒளி வந்து ஓங்கார உண்மை. இது எப்பவுமே ஒலித்து கொண்டே இருக்கும். இந்த ஓங்கார உண்மையானது வெளிப்பட்டு கொண்டே இருக்கும். இது வந்து உள்ள கொண்டு போய் அதை வந்து ஒண்ணுக்குள்ள ஒண்ணு சொருவி இது பண்ண முடியாது, பண்ணக்கூடாது.
சரி சரி,
அப்படி பண்ணிட்டா உங்களுக்கு எதனா கேட்குமா? கேட்காது,
ஒண்ணுமே கேட்காது.
கேட்காது. அதனாலதான் வந்து அந்த முறை தவறு. வெளியில வர்றதுக்கு தானே ஆண்டவர் பார்க்கறாரு, நாம உள்ள போய் புகுந்துக்கணும் போறோமே.
ஓகேங்கண்ணா. உள்ளுக்குள்ள போறது இல்ல. ஆ
ஆக முக்தி என்பது இயற்கையாகவே உள்ளதுன்றதுதான் வள்ளலாருடையது.
சரி சரிங்கண்ணா.
வள்ளலாருக்கு ஆண்டவர் சொன்ன ரகசியம் வந்து முக்தி வந்து இயற்கையிலேயே நீ முக்தி நிலையில் தான் இருக்க.
அதை ஏன் நம்ம அறிய முடியலன்னா அதுதான் அறியாமை. அந்த அறியாமை நீக்கி நம்ம உள்நோக்கி பார்த்து சத்விசாரம் செய்து அந்த சத்விசார பயிற்சியினாலே நாம வந்து முக்தி நிலையில் தான் இருக்கிறோம்ன்ற உண்மையை நாம உணர்ந்துக்கணும்.
புரியுது. உண்மை அனுபவ அறிவு பெறணும்.
அது உணர்ந்துக்கணும், கிளாரிஃபை பண்ணிக்கணும், அவ்வளவுதான். அதனால்தான் முக்தி என்பது நிலை முன்னுறு சாதனம் அத்தகவென்ற அற்புதம்.
ஓகேங்க.
அது வந்து பிராக்டிஸ் பண்ணி அந்த உண்மையை உணர தியானம் பண்ணாலே, தியானம் பண்ணி பண்ணி பார்க்கும் பொழுது அந்த தியான சாதனத்தினாலே நாம முக்தி நிலையில் தான் இருக்கிறோம் அப்படின்ற உண்மையை உணர்ந்த பிறகு ஆண்டவர் துணை புரிந்து உணர்த்திடுவார்.
அது ஒரு சாதனம் தான். ஓகேங்கண்ணா.
உணர்த்திட்டு அந்த நிலையிலேயே நம்ம நிலைச்சிருக்க வேண்டியதுதான். இது வந்து ஆரம்பத்திலேயே, அதாவது சுத்த சன்மார்க்கம்ன்றது எங்கிருந்து ஆரம்பிக்குதுன்னா முக்தி நிலையிலிருந்து அது ஆரம்பிக்குது.
இப்போ இனிஷியல் ஸ்டேஜே அதுதான் சொல்றீங்க.
இனிஷியலே வந்து ஆமா நீ விசாரத்தினாலே நாம் வந்து முக்தி நிலையில் தான் அனாதிகாலமா இருக்கிறோம் என்ற உண்மையை ஆமா சத்விசார ஞானத்தினாலே உணர்ந்து அந்த நிலையை பிறழாது அந்த நிலையை நிலைத்திடணும்.
ஆரம்பிக்கிறது வந்து முக்தி நிலையில இருந்து தான் அப்படிங்கிறத உணர்ந்து. ஓகேங்க.
அதுக்கு தான் நாம சாதனம் பண்ணணும். அதுதான் முத்தி என்பது நிலை முன்னுறு சாதனம் அத்தகவென்றை அருட்பெருஞ்சோதின்னு ஆண்டவர் சொல்றார் வள்ளலாருக்கு.
ஓகே ஓகேங்கண்ணா.
இது இறைவனே வள்ளலாருக்கு இந்த விஷயத்தை சொல்றார். இதுதான் முதல் முதல்ல ஆன்மீக பரிணாமத்தை ஒரு முடிக்கும் முடிவான ஒரு உண்மையை இந்த முறை தான் இறைவன் வந்து வள்ளலாருக்கு முதல் முதல்ல சொல்றாரு. வள்ளலார் மூலமா உலக மக்கள் எல்லாருக்கும் சொல்லிடுறார்.
ஓகே ஓகேங்கண்ணா.
அப்போ நம்ம அடைய வேண்டியது என்னன்னா சர்வசித்தி. சர்வசித்தில வர்றதுதான் அந்த திரிதேக சித்தி. சர்வசித்தின்னா எல்லாம் வல்ல அந்த இறை அருளாற்றலை தான் பெற்றுக்கொள்வது.
அந்த ஐந்தொழிலையும் செய்யக்கூடிய அந்த இரையாற்றல்.
அதான் அதேதான் அந்த ஒரு இதுதான் யாவும்
அது என்ன? படைத்தல், காத்தல், அருள்.
அதான் அந்த படைத்தல் காத்தல் அழித்தல் மறைத்தல் அருளால்.
ஓகேங்கண்ணா.
அந்த அந்த அனுபவம், அந்த இறை அனுபவம் தனக்கும் வந்துரும்ன்றது தான், வேற ஒண்ணும் இல்லை.
ஓகேங்கண்ணா.
அது எத்தனை பேர் செய்ய முடியும்? ஒருத்தர் தான் அந்த நடராஜர், அருட்பெருஞ்சோதி நடராஜர் தான் செஞ்சிட்டு இருக்கார்.
ஆமாங்கண்ணா.
அது அந்த நிலைக்கு போகும்போது அது அந்த குறிப்பிட்ட ஆன்மாவுக்கு அது அனுபவம் ஆயிடும்.
ஓகேங்கண்ணா.
செய்யறது ஒருத்தர் தான். அந்த குறிப்பிட்ட ஆன்மாவுக்கு அங்க போகும்போது தான் அந்த நிலையில ஏற்கனவே அந்த உள்ளொளி தான் நம்முடைய உண்மை போது அது அந்த தனக்கு அனுபவம் ஆயிடுது.
அது அனுபவம் ஆயிடும்.
அவள் தான்
சரி சரிங்கண்ணா.
புதுசா யாரும் செய்ய போறதில்லை.
ஆல்ரெடி இருக்கிறது தான் இது ஒரு அனுபவம் ஆயிருது. அது கூட ஆட் ஆகி.
ஆமா, அந்த அந்த பொருள் மெய்ப்பொருள் வந்து அகத்திலே அருள் உணர்வு என்கின்ற இயல்பை கொண்டும் புறத்திலே அருட்செயலாகிய ஐந்தொழில் புரிந்து கொண்டு இந்த பிரபஞ்சத்தை சதா விலங்கு நிலையிலேயே வைத்துக் கொண்டிருக்கிறது.
Okay okay.
அது இயற்கை விளக்கம், அதனுடைய இயல்பு. அதான் கடவுளுடைய செயல்னா செயல் வடிவம் தான் இந்த பிரபஞ்சம்.
ஆ சரி
அதை தான் திருநடனம் சொல்றது, ஐந்தொழில் சொல்றது, ஐஞ்சக்தின்னு சொல்றது. இது வந்து ஒரு ஆன்மாவுக்கும் அந்த அனுபவம் ஆயிடும் உள்ள போகும்போது.
சரி சரிங்க.
இந்த ஒரு நிலை தான் சர்வ சித்தி.
சர்வசித்தி.
அதுல வர்றது தான் திரிதேக சித்தி வந்துடுறது.
ஓகே ஓகேங்கண்ணா.
ஆக பழைய நெறிமுறைகள், கொள்கை, கோட்பாடுகள் இதுல எல்லாமே அடிபட்டு போயிடுது. இது சுத்த சன்மார்க்கம் என்பது முற்றிலும் மாறுபட்டது, வேறுபட்டது, தனித்துவமானது, இதுவரையில் வெளிப்படாத ஒன்று, ஆண்டவரே ஒன்று.
சரி சரிங்கண்ணா. அண்ணா இந்த வெளிப்படாதது.
இதுதான் இயற்கை தொன்மையாம் சுத்த சன்மார்க்க மரபு என்று இறைவனே வரலாறு சொல்றார். இதுதான் இயற்கையான வந்து உண்மைய சுத்த சன்மார்க்கம், இயற்கையான ஒரு மார்க்கம்ன்றது இதுதான்.
அண்ணா இந்த திருச்சிற்றம்பலம்னு சொல்றாங்க இல்லைங்களா, அதோட எக்ஸாக்ட் மீனிங் என்னன்னா?
ஆமா, அது சொல்லியிருக்கு, ஒரு இது போட்டிருக்கு பாருங்க. ஏற்கனவே நம்ம இதுல யூடியூப்ல 2-3 இடத்துல போட்டிருக்கு, அது நிறைய போட்டிருக்கு அதுல.
நம்ம யூடியூப்ல இருக்காங்கண்ணா. சரி நான் சர்ச் பண்ணி பாக்குறேங்கண்ணா.
பாருங்க, சர்ச் பண்ணி பாருங்க. அது திருச்சிற்றம்பலம் பத்தி நிறைய இருக்கு, ஏற்கனவே சொல்லி டீட்டெயில்ஸா
ஆ ஓகேங்கண்ணா. அதாவது திருச்சிற்றம்பலங்கிறத பத்தி ஒரு 3-4 வீடியோ இருக்கு, அதை ஃபுல்லா பாத்திரலாம்.
இருக்கு. அது நீங்க அது உள்ள போய் பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிடும்.
ஆ சரி நான் பாக்குறேங்கண்ணா.
சரி சரிங்க சரி.
அண்ணா இப்போ நீங்க இப்போ இந்த எக்ஸ்பிளனேஷன் பண்ணதால இப்போ ஆடியோ ரெக்கார்ட் ஆகிட்டு இருக்காங்கண்ணா.
ஆமா, ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கேன்.
சரி எனக்கு இது மட்டும் அந்த ஃபர்ஸ்ட் நம்ம பேசுனது விட்டுருங்கண்ணா. இந்த எக்ஸ்பிளனேஷன் கொடுக்க ஆரம்பிச்சிங்களாண்ணா, அந்த முக்தினா என்னென்ன கேட்க ஆரம்பிச்சேன்ல, அதுல இருந்து இப்ப கடைசியா இப்ப எக்ஸ்பிளனேஷன் முடிக்கிற வரைக்கும் எனக்கு அதை கட் பண்ணி கொஞ்சம் ஆடியோ ரெக்கார்டிங் அனுப்பிச்சுன்னா அப்பாவுக்கு காட்டுவாங்க.
ஆமா,
ஏன்னா அப்பா ஒரு நாளைக்கு இருந்தா போடுன்னு சொல்லுவாரு.
சரிங்க, அனுப்பிச்சுக்கிறேன் அனுப்பிச்சுக்கிறேன் அனுப்பிச்சுக்கிறேன்
மறக்காம அது மட்டும் கொஞ்சம் எனக்கு பர்சனல் சாட் அனுப்பிச்சு விட்டுருங்கண்ணா. Audio recording.
அனுப்பிச்சுக்கிறேன் அனுப்பிச்சுக்கிறேன். Okay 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 okay.